இந்த பச்சை தீராதன்னு பிடிச்சேன். நீங்க சும்மா எல்லாம் இப்போ பார்த்த வேலை சரி. அதுக்கு பார்த்தேன்.
வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் மீனவனில் ஒருவன். அன்பர்களே, இன்றைக்கி நாங்கள் பதினேழு பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரே லைனில் ரெண்டாயிரம் தூண்டிலுக்கு மேலே இறக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். இந்த தூண்டிலில் நாங்கள் என்னெல்லாம் மீன் பிடிக்கிறோம், இதுக்காக நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம், எவ்வளோ நேரம் இந்த மீனுக்காக வேலை பார்க்குறோம் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணோன்னா பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிளையும் தட்டி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஆப்ஷனில் ஆளுங்கிறதே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலை நான் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோவும் இதுக்கப்புறம் அப்லோட் பண்ணுற வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படியே ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அன்பர்களே, இந்த தொழிலுக்காக நாங்கள் கரையிலிருந்து பதினொன்று மணிக்கு நைட்டு பதினொன்று மணிக்கு கரையிலிருந்து கிளம்புனோம். இந்த இடத்துல வந்து சேர்றதுக்கு விடிய காலையில் மூணு மணி ஆயிடுச்சு. இந்த மூணு மணிக்கு நாங்கள் தூண்டில் இறக்க ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ இறக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். ஒரு கால்வாசி லைன் தான் நாங்கள் இறக்கியிருக்கோம். ஃபுல்லாக இறக்கி முடிகிறதுக்கு எப்படியும் ஒரு அஞ்சு அஞ்சரை எல்லாம் ஆயிரும். அதுக்கப்புறமா இருக்கிற மீன் எடுத்து குழம்பு பண்ணி சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஆறு மணிக்கெல்லாம் உடனே எடுத்து நாங்கள் அந்த தூண்டில் திருப்பி எடுக்கிறதுக்கு ஆரம்பிப்போம். இப்போ நாங்கள் இந்த தூண்டிலெல்லாம் எப்படி இறக்குறோம் அப்படின்றத நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கப்புறமா நாங்கள் சமைச்சு சாப்பிட்டுட்டு உடனே நாங்கள் தூண்டில் எப்படி எடுக்கிறோம் அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க.
பச்சை தீராதுன்னு பிடிச்சேன். நீங்க சும்மா பச்சை லஞ்சம் கொடுத்தா கிட்டும். எந்த லஞ்சம்?
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடித்து தூண்டிலெல்லாம் எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இனிமேல் எங்களுக்கு என்னெல்லாம் மீன் வருது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். எதுக்காக இவ்வளோ நேரமே சாப்பிட்டீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எதுக்காக இவ்வளோ நேரம் நாங்கள் சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து தூண்டில் இறக்க முடிச்சது ஒரு அஞ்சரைக்கு, இப்போ ஆறு மணி ஆகுது. நாங்கள் எடுத்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த கேப்பில் நாங்கள் சாப்பிட்டா தான் உண்டு. இந்த ஆறு மணிக்கு நாங்கள் தூண்டில் எடுத்தோம்னா இதுக்கப்புறமா எங்களுக்கு ஒரு பதினொன்று பன்னெண்டு மணி ஆகும் ஃபுல்லாக அந்த தூண்டிலெல்லாம் எடுத்து முடிகிறதுக்கு. அந்த கேப்லலாம் எங்களுக்கு இந்த சாப்பிட்டுலாம் இருக்க முடியாது. அதனால தான் நாங்கள் நேரமே சாப்பிட்டது. இப்போ எங்களுக்கு ஒரு மீன் வந்தது பார்த்தீங்களா, அந்த இந்த மீன் பிடிக்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த தூண்டில் இறக்குனது. ஆனால் வந்து இதில் வேறு மீன்களும் மாட்டோம். இந்த மீனை பாருங்க, இன்னும் அடுத்த இன்னொரு மீன் வருது. இந்த மீன் இப்படி தான் வரும்போது அடிக்கடுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனோட பேர் நாங்கள் எங்கள் ஊரில் தடிமருள் அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் இந்த மீனோட பேர் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறமா இன்னும் நாங்கள் எங்களுக்கு வேறு வேறு மீன் வரணும்னா அந்த மீனோட பேரையும் நான் சொல்கிறேன். உங்கள் ஊரில் அந்த மீனுக்கு என்ன பேர் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இருட்டாக இருக்கிறதுனால எங்களுக்கு அவ்வளோவா எங்களுக்கு கிளியராக காட்ட முடியாது. இனிமேல் நம்ம பகல் நேரத்தில் மீன் வரதை நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க.
போடு போடு கீழே போடு. ஆ ஓகே.
வச்சாலும் உள்ள போடு, வெளியில போடாது.
அங்கே இறங்கி நின்னுட்டுங்க. அதாவது பத்தி
சாஞ்சாடி போய் அங்க விழுந்து இங்க விழுந்து
ஏ மோத
மோதேனா
ம் ம்
பார்த்து நில்லு. நண்பர்களே, இந்த மீனோட பேர் நாங்கள் எங்கள் ஊரில் மோதை அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் இந்த மீனோட பேர் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம நேரமே இந்த தூண்டில் எடுத்துகிட்டு இருந்தாலும் இப்போ எடுக்கிற ஆளும் வேறு. இந்த மாதிரி நாங்கள் மாறி மாறி வேலை பார்த்துட்டே இருப்போம். மூணு பார்ட்டாக ஆள் மாறி மாறி இதை மாதிரி வேலை பார்த்துட்டே இருப்போம். ஏன்னா நிறைய நேரம் ஒரே ஆள் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி மாறி மாறி வேலை பார்த்துட்டு இருப்போம். இந்த மீன்லாம் வரும்போது இது நம்ம நல்ல மெலிசான கங்கூசன்றதுனால ரொம்ப பதமாக தான் பிடிப்போம். சின்ன மீன் தான் இருந்தாலும் இது ரொம்ப அதிகமான ஓட்டம் காட்டும். அதனால் இது வந்து நம்ம நல்ல பதமாக தான் மெதுவாக தான் இதை நாம் பிடிச்சு எடுக்கணும்.
சூரியனை நேரே ஆகுது.
இந்த மீனோட பேரை மறக்காமல் பே சொல்லும்போது உங்கள் ஊரோட பேரையும் கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்களுக்கு கிடச்சிருக்க மீன்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ மீன் கிடச்சிருக்குன்னு.
எங்க தாரு நான் ஓடுறேன்டா.
ஏய் ஆனால் குளத்தோட ஜிங்கி ஏற்றிடுனே.
நீ இதுல வை- வச்சு அங்க வரைக்கும்.
வாயில் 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 வாயில். ஆ கால் பார்த்து
ஆ வை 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 வை.
ஏ ஒத்த ரோல நிறுத்துக்க. அந்த ரோல தருங்க.
நான் வாக்க கொள்ளு இல்லை.
ஏய் தம்பி, புடியடா வெறுவே. வலது இடது கண்டு கொழுவு, வலது கண்டு.
நெம்மீன
அடுத்த மாதிரி செத்து.
நான் ரெண்டு நாளாக நெம்மீன் கேட்டே நெம்மீன் கிட்டின பாடு. எடு எடு மாப்பிள்ள, வேண்டாம், என்ன ஆட்டம் காட்டாத, இவரை பொறிச்சிது நீ எல்லாம். இப்போ பார்த்த வேலை சரியில்லை.
அதுக்கு கீ- கீழே இறங்கி நில்லு.
இது பார்த்து
இது கீழே இறங்கி நில்லு.
இது இரும்பா?
இல்லையாத்து.
ஏய் ஏய்
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம தூண்டில் எல்லாமே எடுத்து முடிச்சாச்சு. எங்களுக்கு கிடைச்ச மீன்கள்லாம் இவ்வளோ தான். இது இல்லாமல் வேறு அங்கங்கே கொஞ்சம் மீன்கள்லாம் கிடக்கு. ஓஸ்லெல்லாம் எவ்வளோ அழகாக தூண்டிலெல்லாம் அடுக்கி வச்சுருக்கீங்கன்னு பாருங்கள். எல்லாமே எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு நாங்கள் கரைக்கு திரும்ப வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா மீன்கள்லாம் எடுத்து ஒரு இடத்துல போட்டாச்சு. இந்த மீன்கள்லாம் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி சாக்கெல்லாம் நூல் சாக்கெல்லாம் போட்டு அதுலேயும் நாங்கள் தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுட்டு அதெல்லாம் அப்படியே இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த கனவா எங்களுக்கு எப்படி கிடச்சதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இறந்து போய் மிதந்து வந்தது தான். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதையும் நாங்கள் எடுத்து போட்டோம். அதுக்கப்புறமா இந்த கருத்த கலரில் இருக்க மீன் வந்துட்டு எங்கள் ஊரில் நாங்கள் கருப்பட்டி மீன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மீனோட பேர் உங்கள் ஊரில் என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
போடுற வீசு.
இது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல மீன்பாடு தான் இன்றைக்கி. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இனிமேல் எந்த மாதிரி மீன் பிடிக்கிற வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறமா நாங்கள் இன்னும் கரைக்கு போனதுக்கப்புறம் எப்படி இந்த மீன்கள்லாம் கொடுக்குறோம், கரைக்கு போகிற வரைக்கும் என்ன வேலை பார்க்குறோம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க.
போடு போடு.
பெயிண்ட் அடிக்கண்டி.
இதை பாருங்கள், ம மீன்கள்லாம் வரும்போது சில மீன்கள்லாம் இந்த மாதிரி நம்ம தூண்டிலையும் கங்கூசையும் எல்லாமே கட்டி கட்டி போட்டு இந்த மாதிரி வரும். அது எல்லாமே வேஸ்ட்டு தான். இதிலேருந்து நம்ம ப்ளோட்டு தூண்டிலெல்லாம் எடுத்துகிட்டு தூக்கி தான் போடுவோம். இது வந்து இந்த இதுக்கு தகுந்தாப்புல நம்ம இன்னும் கரைக்கு போனதுக்கப்புறம் புதுசாக நம்ம எல்லாம் கட்டி ரெடி பண்ணி எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வழியாக கரைக்கு வந்தாச்சு. இப்போ மணி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு மணி ஆகுது. இதுக்கப்புறமா நம்ம இருக்கிற மீன்கள்லாம் எடைக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா நாளைக்கு கடலுக்கு போகிறதுக்காக, நாளைக்கு இல்லை இன்றைக்கி தான் நாங்கள் இன்றைக்கி நைட்டே கடலுக்கு போவோம். இன்றைக்கி கடலுக்கு போகிறதுக்காக இனிமேல் இறையெல்லாம் எடுத்து அதெல்லாம் ஐஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா பெட்ரோலு நம்ம நாளைக்கு கொண்டு போகிறதுக்கான தண்ணி, சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி வைக்கணும். அதுக்கெல்லாம் அதுக்கப்புறமா நம்ம நேரமே காட்டின அந்த கங்கூஸ், வேஸ்ட்டான கங்கூஸ் எல்லாம் எடுத்து அதில் புதுசாக எல்லாம் கட்டி ரெடி பண்ணி வைக்கணும். எப்படி இந்த வேலையெல்லாம் முடிகிறதுக்கு அஞ்சுலேருந்து ஆறு மணியெல்லாம் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்டு எடுத்து தூங்கும்போது ஏழு எட்டு மணி ஆயிரும். இன்னும் திரும்பவும் கடலுக்கு பதினொன்று மணிக்கெல்லாம் கிளம்புவோம். இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்கள் நண்பர்கள் யாராவது விரும்பி பார்ப்பாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்.